முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, eval pilli sooniyam என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, முதலில் eval என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக துர்தேவதைகளை பிரயோகம் செய்து அந்த துர்தேவதைகளினுடைய சக்தியின் அதிர்வு அலைகளின் மூலமாக ஒருவருக்கு தீங்கு செய்வதற்காக அந்த தீய அதிர்வு அலைகளை ஏவி விடக்கூடிய செயலை eval என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இது போன்ற துர்தேவதைகளோ அல்லது துர்தேவதையின் மூலமாக பிரயோகம் செய்யப்பட்ட அந்த தீய அதிர்வு அலைகளோ தனக்கு இட்ட அந்த கட்டளைகளை நிறைவேற்றிய பிறகுதான் தன்னுடைய இயல்பான அந்த இடத்திற்கு மீண்டும் வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக pilli என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக மாந்திரீக பிரயோகத்தை குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு பூச்சிகள் மீதோ அல்லது விலங்குகள் மீதோ பிரயோகம் செய்து பிரயோகம் செய்யப்பட்ட அந்த பூச்சிகளோ அல்லது அந்த மிருகங்களோ குறிப்பிட்ட அந்த நபருக்கு தீங்கு செய்யக்கூடிய செயலே pilli என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு பிரயோகம் செய்யப்பட்ட பூச்சிகளோ அல்லது மிருகங்களோ குறிப்பிட்ட அந்த நபரை தாக்கும் பொழுது அந்த நபருக்கு ஏதோ ஒரு பூச்சி கடித்தது, அதனால் இவ்வாறு வந்திருக்கின்றது, ஏதோ ஒரு மிருகம் நம்மை தாக்கி இருக்கின்றது, அதனால் வந்திருக்கின்றது என்பது மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த பூச்சிகள் மீதோ அல்லது அந்த குறிப்பிட்ட மிருகங்கள் மீதோ ஏதோ ஒரு மாந்திரீக பிரயோகம் செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு சிந்தனையே அந்த குறிப்பிட்ட நபருக்கு வரவே வராது. ஆகையால் பெரும்பாலும் மாந்திரீகர்கள் இந்த pilli மாந்திரீகத்தையே அதிகப்படியாக பயன்படுத்துகின்றார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக sooniyam என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக மாந்திரீக பிரயோகத்தால் ஒருவரினுடைய மனோநிலை அல்லது மனநிலையை சிதைக்கக்கூடிய செயலே sooniyam என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஒருவர் மீது இந்த சூனியத்தை பிரயோகம் செய்துவிட்டார்கள் என்றால் அவர்களுக்கு எந்நாளும் மனவேதனையாகவே இருக்கும். அந்த மனநிலை என்பது, அந்த மனோசக்தி என்பது முற்றிலுமாக அழிய துவங்கி விடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, ஒரு மாந்திரீகர் எந்த அளவிற்கு அந்த மாந்திரீகத்தினுடைய அந்த சக்தி அதிர்வு அலைகளை பிரயோகம் செய்திருக்கின்றாரோ அந்த அளவிற்கு கூடவோ அல்லது குறைவாகவோ பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த நபருக்கு பாதிப்புகள் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, ஒன்றை மட்டும் நினைவில் எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்கள். விதைப்பது எதுவாக ஆகினும் அதை அறுவடை செய்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.